விமான நிலையம் அருகில் இந்தியாவின் மிகவும் பெரிய ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் ஜிஞ்சர் என்னும் பெயரில் புதிய உணவகத்தை இன்று திறந்துள்ளது இந்தியாவின் மிகப்பெரிய ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனமானது கோவை அவிநாசி சாலையில் உள்ள விமான நிலையம் அருகில் ஜின்ஜர் உணவகத்தை இன்று திறந்தது இது குறித்து ஐஹெச்இஎல் நிறுவனத்தின் புதிய வணிகங்கள் ஹோட்டல் திறப்புகள் மற்றும் கார்ப்பரேட் கம்யூனிகேஷன்ஸ் ஆகியவற்றின் நிர்வாக துணைத் தலைவரான தீபிகா ராவ் கூறுகையில் கோயம்புத்தூர் ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக வலுவான உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டினை கொண்டுள்ளது இப்படியான நகரத்தில் ஜிஞ்சர் ஹோட்டல் துவக்கம் என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரியது மேலும் ஜிஞ்சர் ஆனது ஆடம்பரத்தின் அடையாளம் நகரத்திற்கு வரும் பெரு நிறுவனங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வளர்ந்து வரும் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் இந்த அறுபத்தி எட்டு கி ஜின்ஜர் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஹோட்டல் ஆனது கோவை விமான நிலையத்திற்கு மிக அருகில் அமைந்திருப்பது மிகவும் வசதியானதாகும் ஐடி துறை கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் மேம்பட்ட நகரமாக வளர்ந்துள்ளது கோவை இது இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் அடுக்கு இரண்டு நகரங்களில் ஒன்றாகும் இந்த ஹோட்டலுடன் சேர்த்து ஐஎஸ் சிஎல் நிறுவனத்திற்கு தமிழ்நாட்டில் மொத்தம் பதினெட்டு ஹோட்டல்கள் உள்ளன மேலும் இரண்டு ஹோட்டல்கள் தயாராக கொண்டிருக்கிறது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது As I mentioned, it was more a basic uh, hotel. when was only kind of the type of flooring materials, the kind of furniture, and So then here, yes, this is a very vibrant and for the young audience.

It's 21 percent. So India la towns uh, are getting more aspirational. Uh, like in Tamil Nadu, about the same only. So what does the new reimagined ginger look like? This उन phone a button ला बटन माध्यम So अधिकतर इतना turn turn पना, imagine पनी इतने transform पनो. So इपड़ी और identity नांगल uniforms ला, vibrant नांगल इपड़ी So this is the. look so, We encourage people to play. Lobby is a very formal venda. It can be fun. Lobbies is uh, introduced. Paana. And music also. It is uh, much. Uh, so this is. It is to first egg uh, chair. People can sit there and actually listen to music. They can plug their device. This ginger white So this is after. Before is after picture. So you can see staff could be also given very colourful uniforms. So and then again, these are the rooms. Uh, so again in the rooms, uh, it's not just very dull. Again very vibrant. And then the bathrooms. We were the first ones to do a pretty black. Okay. okay. Nah, sir. Please.